கல்யாணமே நடக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க, குழந்தை இல்லைன்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு மாலையோட வந்து ஒரு 9 சுத்து சுத்துனா 3 மாசத்துல நீங்க நினைக்கிறது நடக்கும். அது எங்கன்னு தெரியணுமா? இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சென்னையிலிருந்து 40 கிலோமீட்டர்ல ECR ரோட்ல திருவிடந்தையில் இருக்கும் நித்திய கல்யாண பெருமாள் கோயில் தான் அது. இங்க பெருமாளுக்கு தினமும் கல்யாணம் நடக்குதுங்க. அதனாலதான் நித்திய கல்யாண பெருமாள்னு பேர் வந்து. இங்க 2 மாலையை வாங்கிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அர்ச்சனை முடிந்ததும் பெருமாளிடம் சமர்ப்பிக்கப்பட்ட மாலையை அர்ச்சகர் உங்களுக்கு திரும்ப தருவார். அந்த மாலையை அணிந்துட்டு வெளி பிரகாரத்தை வந்து 9 வாட்டி சுத்தணும்னு சொல்றாங்க. அது சுத்திட்டு அந்த மாலையை எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுக்கணும். அந்த மாலை வீட்டுல இருக்கிறதுனால 3 மாசத்துல உங்களுக்கு திருமண நிச்சயம் ஆகும்னு சொல்றாங்க. திருமணம் ஆனதும் 2 பேரும் கோயிலுக்கு வந்து மீண்டும் அர்ச்சனை செய்ய வேண்டும்னு சொல்றாங்க. பழைய மாலைய அந்த கோயில்ல இருக்கிற மரத்துல மேல கட்டி விட வேணும்னு சொல்றாங்க. வீட்டுல இருக்கிற யாருக்காவது ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கா, இந்த கோயிலுக்கு கூட்டிட்டு வாங்க, 3 மாசத்துல கல்யாணம் நடந்துரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.